Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு செய்தி சொல்ல போகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, mgr விருப்பப்பட்டு, mgr ஆசைப்பட்டு வாய் திறந்து கேட்ட ஒன்றை வந்து கடைசி நேரத்தில் மறுத்து அவர் எண்ணத்தில் மண்ணள்ளி போட்ட ஒரு செய்தி இருக்கு இல்லையா, அதோட விளைவு அவர் முதலமைச்சராகக்கூடிய சூழ்நிலை வந்து சேர்ந்தது. அதைத்தான் நான் சொல்ல போகிறேன். அதை குறிப்பாக எப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் உழைத்த காசில் நீங்கள் விரும்புகிற ஒரு சாப்பாடை அந்த ஹோட்டலில் போய் நீங்கள் உட்காந்து தலைவாழை இலை போட்டு தண்ணியை தொளித்து சாப்பாடு வச்சு நீங்கள் சாப்பிட்ற நேரத்தில் யாரோ ஒருத்தன் சொன்னான்னு சொல்லி மண்ணள்ளி போட்டால் எப்படி இருக்கும்? நெஞ்சு கொதிப்பதை போல் கொதிப்பது தான் முக்கியமான விஷயமாக இருக்கும். அப்படி நான் முதல் லைனில் ஒரு லைனில் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். mgr விருப்பப்பட்டு கேட்டது என்னன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு மெடிக்கல் மினிஸ்டர். அந்த மினிஸ்டர் பதவியை அவருக்கு கொடுத்திருந்தால் mgr அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற ஒரு கட்சியவே துவங்கியிருக்க மாட்டார். அது பிற்காலத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமாக மாறி நான் இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிமிடம் முதல் நீங்கள் யாரோ ஏதோ ஒரு இடத்திலிருந்து கேட்கக்கூடிய அந்த நொடி வரை அந்த கட்சி உயிரோடு இருப்பதற்கு காரணம் அன்று கலைஞர் எம்ஜிஆருக்கு மெடிக்கல் மினிஸ்டர் கொடுத்திருந்தால் இப்படி ஒரு கட்சியும் இருந்திருக்கிறாது, Tamilnadu டில் இப்படி ஒரு அரசியல் சூழலும் இருந்திருக்காது. யாரோ ஒருவருக்கு கொடுக்கக்கூடிய, யாரோ ஒருவர் கேட்டவன், உழுதவன், பாடுபட்டவன் உண்மையிலேயே அவனுக்கு கிடைக்காத ஒரு சாபம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நடந்தது. அது பேரறிஞர் அண்ணாவிடம் இல்லை. அண்ணா அவர் பேசுகிற பொழுது கடைக்கோடியில் உழைத்த ஒரு தொண்டன் கூட பேசக்கூடிய வாய்ப்பு இருப்பவன் பேசிவிட்டானா என்று கேட்டுத்தான் அவர் பேசுவார் என்று சொல்லுவார். தன்னுடைய வெற்றிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் உழைத்த எம்ஜி ராமச்சந்திரன் என்கின்ற புரட்சித் தலைவர், மக்கள் திலகம் என்று போற்றக்கூடக்கூடிய எம்ஜிஆரிடம் கொண்டு போய் அமைச்சர் பட்டியலை கொண்டு போய் காட்டினார். ஏன்னா தொண்டக்குழியில் துப்பாக்கி குண்டு வாங்கி அந்த துப்பாக்கி குண்டு வாங்கியது மூலமாக திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்து பேரறிஞர் அண்ணா முதலமைச்சர் ஆவதற்கு அதுவும் காரணம் என்று அவர் நம்பினார். அதற்குண்டான மரியாதையை கொடுத்தார். நாவலர் நெடுஞ்செழியனுடைய தம்பி இரா செழியன் தான் அந்த அமைச்சர் பட்டியலை கொண்டு போய் எம்ஜிஆர்கிட்ட காட்டுறார். ஆனால் அதே நேரத்தில் பேரறிஞர் அண்ணா இன்னொரு காரியம் செய்கிறார். தன்னுடைய தத்துவ தலைவன் தந்தை பெரியாரை, தன்னை ஆளாக்கிய தந்தை பெரியாரை, தமிழர்களை மானமுள்ள ஒரு மனிதனாக ஆக்கிய தந்தை பெரியாரை எதிர் திசையில் இருந்து புழுதிவாரி தூற்றபோது கூட அவரிடம் கொண்டு போய்தான் ஆட்சியை சமர்ப்பித்தார்.
அதனால் தான் இன்றும் பேரறிஞர் அண்ணா, இதோ இரண்டு மாதத்தில் அவருக்கு பிறந்த நாள் வருகிறது, Tamilnadu முழுவதும் கொண்டாடப்படப்படுகிறது, Tamilnadu முழுவதும் சிலைகள் இருக்கிறது, அரசாங்க கட்டிடத்தில் Tamilnadu முழுவதும் பெயர் இருக்கிறது. அவர் பெயர் நீக்கமற இருப்பதற்கு காரணம் விசாலமான மனது இருந்தது தான் அதுக்கு முக்கியமான காரணம். அதுதான் ரொம்ப அவர் முக்கியமானது. பேரறிஞர் அண்ணா தந்தை பெரியாரை விட்டு பிரிந்து வந்து அரசியல் களத்தை துவக்குவதற்கு ஒரு காரணம் இருந்தது, அதற்கு ஒரு நோக்கம் இருந்தது. எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்படி இல்லை. பேரறிஞர் அண்ணா கட்டி காத்த இயக்கத்தை வெற்றி பாதையில் சென்று செல்ல வேண்டும், அந்த இயக்கம் வெற்றி அரியணையிலே இருந்து ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காகவே பாடுபட்டது. ஆசைப்பட்டு கேட்ட ஒரு மெடிக்கல் மினிஸ்டர் அதை வந்து கடைசி வரை கொடுக்கல. அந்நேரம் போல் அவர் நடிச்சுக்கிட்டு இருந்த படம் என்ன தெரியுமா? இதய வீணை. அதை தயாரித்தவர் யார் தெரியுமா? ஆனந்த விகடன். இன்றைக்கும் வருது இல்லையா? பல கட்சிகள் துவங்குறதுக்கும் பல கட்சிகள் மூடு விழா நடத்துவதற்கும் அந்த பத்திரிகை பயன்படும். பல பத்திரிகைகள், பல கட்சிகள், பல கூட்டணிகள் உடைவதற்கும் அந்த கட்சிகள் பயன்படும். அதில் எழுதக்கூடிய ஒரு கட்டுரையில் இந்திய அரசியலே மாறக்கூடிய நிலைமை வரும். ஆகவே இதே எம்ஜிஆர் அவர்கள் ஆனந்த விகடன் அதிபரை கூட அரெஸ்ட் பண்ண வரலாறு இருக்குது. அதை இன்னொரு காணொலியில் நம்ம பார்ப்போம். அதுங்க அதில் இப்போ இதய வீணை படத்தை தயாரித்த அந்த அதிபரும் அடுத்து வேயண்ணா லட்சுமணன்கிறோம், இந்த ரெண்டு பேரும் தான் அந்த படத்தை தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தேர்தல். தன்னுடைய முழு பலத்தையும் கொடுத்து, தன் சம்பாதித்த பணத்தை எல்லாம் கொடுத்து, தான் நின்ற தொகுதிகளை மட்டும் அல்லாமல் Tamilnadu முழுவதும் சென்று பிரச்சாரம் செய்து திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வெற்றிக்கு, கலைஞரின் வெற்றிக்கு அவர் அணிலாக இல்லை. ராமருக்கு அணில் போட்டதுனால மூணு கோடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர் குரங்குக்காக கூட கிடையாது. ராமருக்கு வெற்றிக்கு குரங்கு பாடுபட்டதுங்கிற மாதிரி கூட அப்படி கிடையாது. ராமனுக்கு நிகராக லட்சுமணன் எப்படி பாடுபட்டானோ அதை போல கலைஞருக்கு நிகராக, கலைஞரின் தளபதிகளுக்கு நிகராக, அண்ணாவின் தம்பிகளுக்கு நிகராக எம்ஜிஆர் பாடுபட்டார் அப்படின்னு அந்த நம்பிக்கையில் காஷ்மீர்லேருந்து அவர் வந்து டெல்லிக்கு வந்து அந்த டெல்லியிலேருந்து ஃபோன் பண்ணுறார் கலைஞர். ஆட்சிக்கு வாழ்த்து சொல்கிறாங்க. நூற்றி எண்பத்தி மூணு தொகுதிகள் வெற்றி அடைந்தது திமுக. அனாலப்பட்ட ராஜாஜி, அனாலப்பட்ட காமராஜர், மொரார்ஜி தேசாயோட ஜனதா தளம், இந்திரா காந்தி இருக்கக்கூடிய நாட்டின் பிரதமராக இருக்கக்கூடிய இந்திரா காங்கிரஸ், அத்தனை பேரும் மண்ணுக்குள்ளே போச்சு. இதுக்கு தாண்டி கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் இருந்தது. அதையும் தாண்டி அண்ணாவின் மரணத்திற்கு பிறகு அந்த வெற்றியை சாத்தியப்படுத்தவர்கள் முக்கியமாக குறிப்பிடப்பட்டவர்கள் எம்ஜிஆரும் ஒரு காரணம். ஆகையினால் தான் கிடைத்தது நடக்கும் என்று நினைத்தார். அது நடக்கல, முடிஞ்சது. எப்போ எப்படி இருக்கும்? மினிஸ்டர் பதவியை கேட்கல.
சரி நீங்கள் வாங்கன்னு விட்டார்னா அவர் ஆசைப்படுறார், தான் உழைச்சிருக்கோங்கிற நம்பிக்கையில் அவர் கேட்டார். கலைஞர் கொடுக்குறாரா? கொடுக்கல. அதுக்கு என்ன நடந்ததுன்னு கேட்டால் டெல்லியிலேருந்து அவர் வர சொல்கிறார், நீ உடனே வாங்குறார். அவர் தன்னோட ஷூட்டிங் எல்லாம் விட்டு போட்டு இதய வீணையை கொண்டு போய் தனியாக கலட்டி வச்சுட்டு ஃப்ளைட் டிக்கெட் பண்ணுறாரு. புக் பண்ணல, ஃப்ளைட் கிடையாது. தனி விமானம் பிடித்து சென்னை வர. நீங்கள் நல்லா இதில் யோசிக்கணும். தனி விமானம் பிடித்து சென்னையில் வர்றார். அப்போ அவர் மனசில் எவ்வளோ கற்பனை இருந்திருக்கும், ஆசை இருந்திருக்கும். வந்து நிற்காரு, கலைஞர்கிட்ட போய் கேட்குறாரு என்ன வேணும்னு சொல்லி. இந்த மாதிரி மெடிக்கல் மினிஸ்டர் தாருன்னு முதல்ல தாரேன்னு சொல்லிட்டு இருந்தவங்க இவர் தனி விமானத்தில் வருகிறார் என்கின்ற செய்தியை அறிந்து அங்கனக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் போட்டு அந்த கூட்டத்தில் வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, நடிப்பதை விட்டுவிட்டால் அமைச்சராவதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறார் கலைஞர். அப்படியா? அப்போ இவருக்கு சிக்கல், நடித்து கொண்டே அமைச்சராக இருப்பதில் சட்ட சிக்கல் இருக்குங்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. எம்எல்ஏவாக இருக்கிறவர்கள், எம்பியாக இருக்கிறவர்கள் நடிக்கலாம் என்கிறதுல எந்த மாற்று கருத்து, ஏன்னா சம்பாத்தியத்துக்கு இது பொதுப்பணிக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை என்பதை அவர் தெரிந்து கொண்டாலும் அவர் சொல்கிறாரு, எனக்கு அப்படி இருக்குன்னு அவசியம் இல்லை, எனக்கு நடிப்பு தான் முக்கியம்னு சொல்லிட்டு அவர் விலகி போயிடுறாரு ஏமாற்றத்தோடு. என்ன நடந்தது தெரியுமா தோழர்களே? அன்றைக்குத்தான் அவளுக்கு ஏற்பட்டது முதல் காயம். இனி நாம் கேட்டு ஒரு பொறுப்பில் நம்ம வந்துவிடக்கூடாது என்பதற்காக இதை தவிர்க்கிறதுக்கு கலைஞர் என்ன செய்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, நாவலர் மேலேயும் மாதவன் மேலேயும் அந்த புகாரை சொல்கிறார் அவர். இப்படி நான் சொல்லலை எம்ஜிஆர், நீங்கள் வந்து சொன்னது வந்து நாவலரும் மாதவன் தான் சொல்கிறாங்க, நீங்கள் அவங்களெல்லாம் சரி கட்டி தான் நம்ம வந்து பண்ண முடியும் கட்சி ஆட்சிக்குன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இல்லைண்ணே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி வெளியே போயிடுறாரு. இப்போ வரும்போது தான் அவர் மனதுக்குள்ளே வந்து ஒரு வைராக்கியம் வருது. மெடிக்கல் துறையை கேட்டதுக்கா அப்போது சிறுசேமிப்பு துறைன்னு சொல்லி ஒரு துறைக்கு வந்து அவரை வந்து பொறுப்பில் போட்டு அதை அமைச்சருக்கு உண்டான பதவி மாதிரி மாற்றுறாங்க. சிறுசேமிப்பு துறையில் என்ன செய்கிறது? அதை திரைப்படங்களில் கூட காட்டி அந்த சிறுசேமிப்பு துறை மூலமாக வரக்கூடிய நிதியை பேரறிஞர் அண்ணாவிடம் கொடுப்பது போல காட்சியாக கூட வச்சு அதையும் திமுகவுக்கு பலம் சேர்ந்ததாக நடந்தது. ஆனால் அன்று விழுந்த இடி இருக்கு இல்லையா, நம்ம எவ்வளோ உழைத்தாலும் என்ன கஷ்டப்பட்டாலும் உங்களுக்கு வந்து இதா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகுதான் எழுபத்தி இரண்டில் அவரை வந்து முதல்ல கட்சியை விட்டு நீக்கக்கூடிய சூழல் வருது. நீ பதவி கட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை வந்து அவரை கட்சியை விட்டு வெளியே ஏற்றுறாங்க. வெளியேற்றின உடனே என்ன நடக்கு? நேராக அது எல்லாருக்கும் தெரிந்த தேர்வு தான். திண்டுக்கல்லில் மாயத்தேவர் நிற்கிறாரு, கோயம்புத்தூரில் நாடாளுமன்ற தேர்தல் நிற்கிது, பாண்டிச்சேரியில் ஆட்சியை பிடிக்கிறாங்க. எல்லாம் நடந்து முடிஞ்சு எழுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வருது. எழுபத்தி ஏழில் யாரும் எதிர்பாராத விதமாக அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தேர்தலில் நிற்கிது. இப்போ ரிசல்ட் வரணும்ல, ரிசல்ட்டில் ஒரு மந்திரி பதவிக்காக யாரிடம் போய் நின்றாரோ அவரை எதிர்த்து ஒரு தேர்தலையே சந்திக்கிறாங்க.
தேர்தல் ரிசல்ட் என்ன மாதிரி வந்தது தெரியுமா தோழர்களே? அதுதான் மிக ஆச்சரியமானது. வரலாற்றில் சில விசித்திரங்கள் நடக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சம்பவம் நடந்தது. முதல்வர் பதவியில் நீ நடித்து கொண்டிருந்தால் அந்த கா அமைச்சர் பதவியை நான் கொடுக்க முடியாது என்று காரணம் காட்டிய கலைஞர் சொல்லும்போது அதே பதிலை மனதில் வச்சு கொண்டிருந்தார் இல்லையா? அவர் அந்நேரம் நடிச்சுக்கிட்டு இருந்த படம் இதய வீணைன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தலில் mgr வெற்றி பெறுகிறார். எத்தனை? நூற்றி முப்பது தொகுதிகளில் தனித்து அவர் வெற்றி பெற்றுட்டார். அவர் கூட்டணி கட்சியெல்லாம் சேர்ந்து நூற்றி நாற்பத்தோரு தொகுதிகளில் அவர் ஜெயிச்சிட்டாங்க. இப்போ அவர் முதலமைச்சரார். அவர் தான் முதலமைச்சர். அப்பையும் mgr என்ன பண்ணிகிட்டு இருக்காரு தெரியுமா? மீனவ நண்பன் படத்துக்கு நடிச்சுக்கிட்டு இருக்கிறார் வாகினி ஸ்டுடியோவில். விடிந்தால் அவர் முதலமைச்சர், அப்படி ஒரு நிலை. அவர் முதலமைச்சர் ஆகிட்டார், எல்லாம் முடிஞ்சது. அன்று இரவு தேர்தல் எண்ணிக்கை எல்லாம் முடித்து முதலமைச்சர் ஆகிட்டார். அவர் தான் முதலமைச்சர்னு கன்ஃபார்ம் ஆகிப்போச்சு. அப்பொழுதும் நடித்து கொண்டு தான் இருந்தார். படத்தின் பெயர் மீனவ நண்பன். இப்போ நாளையிலிருந்து மக்கள் அதிகமாக எல்லோரும் தன்னை சந்திக்க வருவார்கள் என்பதை உறுதி செய்து கொண்ட பிறகு, அதிகாரிகள் தன்னை சந்திக்க வருவார்கள் என்பதை உறுதி செய்து கொண்ட பிறகு, அன்று இரவு முழுவதும் நடிச்சுக்கிட்டே இருக்கிறார். இரவு முழுவதும் எதில் தெரியுமா? அது ஒரு கடலுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு சீனா, மலையில் போகிற மாதிரி, மழைக்காலத்தில் படகுல போகிற மாதிரி ஒரு சீன். விடிய விடிய நனைந்த விடிய நனைந்து கொண்டு இருக்கிறார். அவர் விடிந்தால் Tamilnadu டின் முதலமைச்சராக அவர் வந்து உறுதி செய்யப்படக்கூடிய நாள். அதில் என்ன நடக்குது தோழர்களே? அதைத்தான் நான் இங்கே இந்த இடத்துல சொல்ல வரேன். யாரையும் குறைத்து மதிப்பிடாதீங்க. உழைத்தவனுக்கு அவனோட கூலியை கொடுத்துருங்க. அதுதான் முகமது நபி சொல்லுவார், அவனுடைய வேர்வை தீர்வதற்குள் அவனுக்கான ஊதியத்தை கொடுத்து விடுன்னு சொல்லுவார். ஒருவனுடைய உழைப்பை உதாசீனமாக படுத்தாதீங்க, அதை வந்து நல்லா இருக்காது என்பது mgr வாழ்க்கை ஒரு உதாரணம். எல்லோரும் mgr ஆக முடியாது, அவரவர் தகுதி ஒன்று இருக்குது. அவர் கேட்டது சாதாரண ஒன்று. ஆனால் இப்போ நடந்து முடிஞ்சது. அன்னைக்கு நூற்றி எண்பத்தி மூணு தொகுதியில் ஜெயிச்சிட்டோம், நம்மளை யாரும் அசைக்க முடியாது என்று நினைத்து சிம்மாசனத்தில் இருமாப்போடு இருந்தவர்களுக்கு அடுத்த ஐந்து ஆண்டுகளில் தனி விமானத்தின் மூலமாக வந்து உன்னிடம் வந்து கெஞ்சினவனை நீங்கள் புறந்தள்ளி விட்டவரை தனி முதலமைச்சராகக்கூடிய நிலைமையில் வந்து உட்கார்ந்தது. அன்னைக்கு திமுகவுக்கு எவ்வளோ கிடைச்சது தெரியுமா? நூற்றி எண்பத்தி மூணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில், எழுபத்தி ஒன்றில், எழுபத்தி ஏழில் mgr முதலமைச்சர் ஆன பிறகு திமுகவுக்கு கிடைத்த மொத்த ஓடு தொகுதி நாற்பத்தி எட்டு. குறைஞ்சி போச்சு எல்லாமே. எத்தனை பங்கு வருங்க? நாலில் ஒரு பங்கு அப்படியே குறைஞ்சி போச்சு எல்லாம். தலைகீழ் மாற்றம். இப்போ தனி விமானத்தில் வந்து மெடிக்கல் மினிஸ்டர் கிட்ட பதவி இருக்கு இல்லையா, அதை கேட்ட சூழல் இருக்கு இல்லையா, அதைத்தான் பாகுபலி படத்தில் நடக்கக்கூடிய இடைவேளை சீன் மாதிரி ஒன்று நடந்தது தோழர்கள். mgr பதவியேற்றம் நடக்கிறார். mgr என்னென்ன துறைகளை எடுப்பார் அப்படிங்கிற ஒரு காட்சி இருக்குது. அவர் எடுத்தது தெரியுமா? முதலில் அவர் எடுத்துக்கொண்டது காவல்துறை. அது எல்லா முதலமைச்சரும் எடுத்துக்கிடுவாங்க.
போலீஸ், இன்றைக்கும் போலீஸ் காவல்துறை வந்து m.k.Stalin அவர்களிடம் தான் இருக்குது. யார் முதலமைச்சராக இருந்தால் அவங்க கையில் வச்சுக்கிடுவாங்க போலீஸ் வந்து. இரண்டாவது முக்கியமான தொழிலாக இருக்கக்கூடிய தொழில்துறை. முதல் வாசிக்கிறாங்க, கவர்னர் பட்வாரி வாசிக்கிறாங்க. வாசித்து எம்ஜிஆர் முதலமைச்சரோட பிரிவு தொழில்துறை, இரண்டாவது காவல்துறை, மூணாவது ஒரு கேப் விட்டு வாசிக்கிறாப்புல மெடிக்கல் மினிஸ்டர் அப்படின்னு கையெழுத்தை போடுகிற போது கலைஞர் அமர்ந்திருந்த திசை நோக்கி ஒரு பார்வை பார்த்துட்டு தான் கையெழுத்து போட்டார். அரசியல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நிராசையாக விரட்டப்பட்ட ஒருத்தர், நீ நடிப்பதை விட்டுவிட்டால்தான் உனக்கு முதலும் உனக்கு அமைச்சர் பதவி தருகிறேன் என்று சொன்னவர்களுக்கு மத்தியில் தொங்கிய முகத்தோடு, வாடிப்போன முகத்தோடு அவர் அவமானத்தில் கூனி குறுகி வெளியே சென்றவர்களை, எள்ளி நகையாடியவர்களை, அன்றைக்கு என் வி நடராஜனுக்கு கொடுக்கப்பட்டது அந்த பதவி. தேர்தலில் அவர் கொள்கைக்காரராக வலம் வந்து இருந்தாலும் கோடான கோடி செலவழித்த எம்ஜி ராமச்சந்திரன் என்கின்ற எம்ஜிஆர் புறக்கணிக்கப்பட்டதுதான் உண்மை. இனி நம்மை அழிக்கவே முடியாது என்று நினைத்து அரசியலில் இயங்கியவர்கள், அதிகாரத்தை கைப்பற்றியவர்கள், அவருடைய உழைப்பை உதாசீனப்படுத்தியவர்கள், அடுத்த தேர்தலில் அவருக்கு முன்னாடி அவரே பதவி கொடுக்கிற இடத்தில் இருந்தார். ஆனால் அன்று பதவி கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்தவர் யார் இல்லை, கலைஞர் எங்கே இருந்தார் தெரியுமா? எதிரே போய் எதிர்க்கட்சி வரிசையில் போய் உட்கார்ந்திருந்தார். ஐந்தே ஆண்டுகள் தான், அடுத்த தேர்தல் தான், ரொம்பலாம் ஒன்றுமே கிடையாது. தலைகீழ் விகிதமாக மாற்றிவிட்டது. அரசியல் பல அற்புதங்களை செய்யும். உழைத்தவன் ஒருபோதும் தூங்க மாட்டான். வயலில் காட்ட காட்டில் வந்து நீங்கள் வயக்காட்டில் தண்ணியை பாய்ச்சி விதையை போட்டு ஒருத்தன் இருக்கிறான்னா புயலும் மழையும் வந்து இருந்துச்சுன்னா அவன் உள்ளே என்ன பாடுபடும்? அப்படித்தான் அரசியல் இயக்கங்கள், அப்படித்தான் எம்ஜிஆர் வெற்றி கண்டது. அந்த மெடிக்கல் மினிஸ்டரை பார்த்து, கலைஞரை பார்த்து சிரித்த காட்சியை வரலாறு பதிவு செய்திருக்கிறது தோழர்களே. அது வந்து அப்படியே கம்யூனிச எழுத்தாளரான தோழர் அருணனிடம் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் முதல்வரான வரலாறு கீழே டேட்டில் எழுதியிருப்பார். ஒரு நடிகர் ஆட்சியை பிடித்த வரலாறுல இருக்க உள்ளார். கடைசி செய்தி அதுதான் இருக்கார். அந்த செய்தியை வேணால் ஒரு வரி தான், அதை வாசிக்கிறேன் தோழர்களே, அதை மட்டும் கேளுங்க. ரொம்ப அழகான வரியை பயன்படுத்தியிருக்கிறார். எந்த மெடிக்கல் மினிஸ்டர் பதவியை கேட்டு கலைஞர் தராமல் ஏமாற்றம் அடைந்தாரோ அந்த சுகாதாரத்துறையை இப்போது அடைந்தார் முதலமைச்சராக. கலைஞரை பார்த்து ஒரு கெக்கிலி காட்டினார். அதாவது நக்கலா சிரிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி காட்டினார், பதிவு செய்திருக்கிறார். இந்த அருக்கு தோழர் வாய்ப்பு இருக்கிறவன் பாருங்க.
இருக்கா? இதுதான் அரசியல் வரலாறு. உச்சத்தில் இருந்து நடிக்கும்போது இருக்கக்கூடிய எம்ஜிஆர் அரசியலிலும் மரணிக்க வரை உச்சத்தில் இருந்து ஏமாற்றியவர்கள், அவரை ஏமாற்றியவர்கள் தான் ஏமாந்து போனார். அவருக்கு நடிக்கக்கூடிய பாணியில் ஒரு விஷயம் சொன்னார், என்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை, நம்பாமல் கெட்டவர்கள் தான் ஏகம் பேர். அதுதான் இந்த காணொலிக்கு முடிவாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.